புதிய உயிரோட நான் என்ன நான் இருப்பேன்.
இங்க வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஆமா, நீங்க வந்து என்னால எனக்கு ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட இப்ப
3 மாசம் மேல. ஏன் இங்க வந்தீங்க?
அது வீடு வாடகை வீடு, அது அங்க
சொல்ல வேண்டிய என்னன்னா, கூட யார் வந்திருக்கா ஐயா? முக்கியமா
ஐயா திருமாவேந்தன் வந்திருக்க ஐயா, கக்காடு
எம்எல்ஏ வந்திருக்காரா?
எம்எல்ஏ வரல ஐயா.
ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம்
ஆமாய்யா, அவர் அல்காலித் வந்திருக்காரு.
அது காலேஜ் வந்திருக்காங்களா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா ஆமா.
ஆமாய்யா, ஆமா, காலித் வந்திருக்காரு, அல்காலித்
அல்காலின்.
அதான் சில விஷயத்தை நான் சொல்லி விடுவேன்,
வந்திருக்காரு. ஆ.
ஆ
அதை அவ்வளவு நீங்க இது பண்ணிக்கிடுங்க.
ஆ
ரெண்டாவது என்னன்னா, சரியான பதிவுகளை வேணும் பார்த்துக்கிடுங்க.
ஆ
பதிவுகள் இல்லைன்னு சொன்னா அடுத்த காலகட்டத்துக்கு நம்ம என்னன்னே தெரியாது.
ம் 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 ம்.
அதனால இப்ப என்னைய பற்றின பதிவுகள் 5 புக்கு வந்துருக்கு, கேட்டீங்களா?
ஓ ஓ ஓ. இதோ வந்தாப்புல காலி.
ஆமா.
காலி காலி வந்துட்டாப்ல.
நல்லா இருக்கீங்களா? காலி
காலி தாலி தானே வந்துட்டாங்க.
ஆறு
காலித்து காலித்து.
காலித்து காலித்து.
காலிதா வந்துட்டாரா?
ஆமா ஆமா.
காலிச்சு
ஓ, எப்படி இருக்குதியா?
இங்க நல்லா இருக்கேன்.
சரி.
இந்த ஐயாவை பற்றின பதிவுகள் வந்து குறவு,
ஓ. ம்.
ம் ம்
நல்ல பதிவுகள் வரணும்.
ம் ம்
ம் ம்.
ஏன்னா ஒரு நீண்ட வரலாறு இருக்கு.
ம் ம்
ம்.
அந்த வரலாறுகளை அவ்வளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு தெரியாம போயிடக்கூடாது.
ம்.
ம் ம் ம்.
என்ன காரியத்தை
ஆ ஆ, சரி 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 சரி.
அதுக்கு பெரும்பாலும் பயன்படுத்திக்கிடுங்க.
சரி சரி சரி.
ஏன்னா எழுத்துங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஐயா.
ஆமாம்
ஓ ஓ.
இருக்கு உங்களுக்கு
ஆமாம் ஆ ஆ
ம்.
தெரியணும்னா இப்போ என்னை பற்றின 5 பதிப்பு வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க.
ஆ ஆ
அதில் ஆங்கிலத்தில் ஒரு பதிப்பு வந்திருக்கா, நீங்கள் பார்த்துருப்பீல.
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
சென்னையில் வச்சு அந்த ஆளு கேட்குறாரு, ஒரு ஆள்கிட்ட, ஒரு பிராமின்ட்ட கேட்குறாரு, திருவிதாங்கூர் ராஜ்யத்தினுடைய வரலாறு எனக்கு தெரியணும், அதை யார்கிட்ட கேட்கலான்னு கேட்குறாரு.
வெளியிட்டது. ம் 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 ம்
கேட்டதே ஒரு ஐயர், ஒரு பிராமின்ட்ட.
ம்
அப்போ அந்த பிராமின் சொல்றாரு, அது வந்து இப்போ நீங்க கேட்கற மாதிரி இருந்தாக்க கொடிக்கால்கிட்ட ஒரு ஆள் இருக்காரு, அவர்கிட்ட தான் நீங்க இருந்த விவரம் பூரா கேட்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
அவர் இப்போ எப்படி ஹெல்த் எப்படி இருக்கு, என்ன செய்யாருன்னு தெரியாது அப்படின்னு சொன்னோன்னா, இந்த புத்தகத்தால் ஆங்கில புத்தகம் இப்போ எழுதியிருக்காருல, அவர் வந்து நாகர்கோவிலில் வந்த உடனே எனக்கு ஒரு ஃபோன் போடுவார்.
ம் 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 ம்
எப்படியோ ஒரு ஃபோன் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் போடுவார்.
ம்
உங்களை பற்றி திருவிதாங்கூர் ராஜ்யத்தினுடைய வரலாறுகள் கேட்ட பொழுது உங்கள் பேரை சொன்னாங்க.
ம்
ஒரு ஐயர் சொன்னார் எனக்கு சென்னையில், டெல்லியில்.
ம்
அதனால நான் சொன்னேன், எனக்கு இப்போ வாசிக்க தெரியாது, எழுத தெரியாது, இந்த ரெண்டும் தெரியாதனா உங்கள்கிட்ட நான் எதை சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டேன்.
ம் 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 அப்படி கை வச்சுங்க.
இல்லை, நீங்கள் சொல்ல சொல்ல நான் எழுதிடுவேன் அப்படின்னு அப்படின்னு சொல்றாரு.
ஆ
அப்படி வந்த புத்தகம் தான் அந்த ஆங்கில புத்தகம்.
ஓ ஓ ஓ.
அமெரிக்காவில் பல்வேறு நாடுகளில் யூனிவர்சிட்டியில புக்கு, அந்த புக்கை வச்சாச்சு.
ஓ.
எனக்கு அங்க இருந்துதான் தகவல்கள் வருது.
ம் ம் ம்.
அது போல என்ன ஒரு புக்கு அப்படின்னா பெருமாள் எழுதுன புக்கு, நாஞ்சில் நாட்டில் ஒரு சமூக போராளி.
ம். ம். ம்.
தலைவர் தான் வெளியிட்டாங்க.
நீங்க அங்க வந்திருக்கீங்களா? உங்க படம் போட்டு வந்திருக்க.
ஆ ஆ ஆ.
நீங்க அந்த புக்கை நல்லா முழுமையா இன்னொருக்க திரும்ப திரும்ப படிக்கணும்.
ஆ ஆ.
அதுல ஒரே ஒரு கேள்வி, திரும்ப இவர் சுந்தர ராமசாமி இருக்கிற எழுத்தாளர்.
ஆ. ஆமா.
சுந்தர ராமசாமி ஒரு கேள்வி கேட்கிறார்.
ஆ.
எங்க விட்டு நீங்க திடீர்னு போயிட்டீங்களே, எங்களை விட்டு திடீர்னு போயிட்டீங்களே நீ ஒரு கேள்வி கேட்கிறார்.
ம் ம்
அப்போ நான் சோகத்தை தழுவுற காலகட்டம், இப்படி எங்களை விட்டு திடீர்னு போயிட்டீங்களே, அதுக்கு நான் சொன்ன பதில பார்த்துடுங்க ஐயா.
ம். ம் ம்
நான் சொன்ன பதில நீங்கள் என்ன அந்நியனாக பார்த்த போது, என்ன நீங்கள் அந்நியனாக பார்த்து ஒதுக்கிய போது, என்னை அணைத்து கொண்ட ஏற்றுக்கொண்ட ஒரு சமூகத்தோடு நான் இணைந்திருக்கிறேன், அவ்வளவுதான்.
ம். ம். எப்போ எழுதிட்டு? எப்போ வெளியிட்டீங்க?
எப்படி இருக்கு ஐயா?
2 வருஷம் முன்னாடி.
அவ்வளவு விஷயத்தை அங்க அடைச்சிட்டா அது இந்த புக்கில் இருக்கு.
ம். ம் ம்.
அதே மாதிரி ஆங்கில ஹிந்து பத்திரிகையுடைய எழுத்தாளர் கோரப்பன் வந்தார்.
ம்.
அங்க டெல்லியில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடியவர் எடிட்டர், அவர் வந்தார். அவர் சில விஷயங்கள்லாம் கேட்டார்.
ம்.
சமசு வந்து நல்ல ஒரு பத்திரிகையாளராக வர்றதுக்கு என்னுடைய துணையும் அவருக்கு உதவியாக இருந்தது.
ம்.
அது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால நான் 2 பத்திரிகை நடத்திருக்கேன்.
ம்.
புதுமைத்தாய், உங்கள் தூதுவன்.
ம்.
2 பத்திரிகை நடத்திக்கிட்ட எதுக்கு போ உங்களுக்கு இந்த டைமை ஒதுக்கி சொல்லுன்னு சொன்னா, இந்த 2 பத்திரிகையிலையும் அன்னைக்கு பல விஷயம் மறக்கப்படுது.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வந்தது. எனக்கு இந்த ப்ரூஃப் நான் பார்த்து திருத்திக்கு ஒரு பையன் எனக்கு தேவைன்னு சொல்லி, அப்போ வந்து பேராசிரியர் நான் வானமாமலையுடைய தம்பி ஆழ்வார் ஒரு பையனை கூட்டிட்டு வர்றார்.
ம். ம்.
பையனை கூட்டிட்டு வந்தால் ஒரு பொண்ணு பேச்சே வராது. ஐயோ அப்படி அந்த பையனா இவன் என்னத்த பண்ண போறான்னு தெரியலேன்னு சொன்னேன். அந்த பையன் தான் பண்ண நிலவன்.
ம். ம். ம்.
ஐயா,
ம்.
அந்த பையன் தான் பண்ண நிலவன் ஐயா.
ம். ம். கவிஞரா?
அவன் மறைச்சிட்டானே.
ஆ.
நிறைய புத்தகம் அவார்டு, நான் சாகித்ய அகாடமி விருது வாங்கினேன்.
ஆ.
அந்த பையன் தான் மன்னர் ராமச்சந்திரன் மன்னர் மாறியார்.
இவர் வளர்த்து விட்டவர். அவர் என்ன வருத்தம்னா, இங்க காலச்சூர் ஆபீஸ்க்கு வருவாரு, வந்து இது பண்ணுவார். அவர் வீடு பக்கம்.
இதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க தலைவரா
அவர்கிட்ட பல முறை நானே சந்திக்கிறோம்னா இவர் வந்து பார்க்க வர மாட்டார். அது ஒரு உண்மை.
அது கொடிக்கால் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி
இருக்கக்கூடிய நீங்க சென்னை இந்த முதல் முதல்ல நம்முடைய சந்திப்பு வந்து எங்க மதுரை
இல்லையே. ஹாஸ்பிட்டல் வந்து இவர் நம்ம கொடிக்கால்
ரெண்டு அணியா நின்று நம்ம
உங்களுடைய சந்திப்பை சொல்றாரு.
சூப்பர் ஸ்பெஷாலிட்டி.
வாதிச்சோம்.
ஆ.
ஒண்ணு,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க அன்னைக்கு தலைவராக வச்சிருந்த அந்த அட்வொகேட் இருக்காரு, அவருக்கு பேரு மறந்துட்டேன்.
ம். ம்.
மதுரையில ஏன் ஒரு அட்வொகேட்
மலைச்சாமி மலைச்சாமி மலை.
இது அண்ணன் சத்யன் அண்ணன்.
மலச்சாமியா?
பழனிசாமி. நீங்க ரெண்டு பேரையும் நான் முதல் முதலாக சந்திச்சதுக்கு பிறகு பல ஆண்டுகள் தொடர்பு இல்லை.
ம். ம்.
அண்ணா
அதுக்கு பிறகு நீங்க சென்னைக்கு வந்ததும் 2-3 நாளையில எனக்கு 2
ம்.
யார் நம்ம குட்டியா கட் பண்ண.
நாளையில எனக்கு தகவல் கொடுத்து நான் வந்து பார்த்தேன்.
ம்.
எல்லா விஷயம் அந்த விஷயம் திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அந்த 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 என்னோட வந்தவன் தான் அந்த பையன் தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கேண்டிடேட்டை இப்ப எலெக்ஷன்
வடிவேல் ராவணனா?
சென்னையில.
வடிவேல் ராவணனா?
ஆ
வடிவேல் ராமன் தான் கேக்குறாங்க.
ஆ.
வடிவேல் ராமன் தான்.